வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணலாமென்று வந்திருக்கிற விஷயம், இன்றைக்கு நான் வந்து மார்க்கெட்டுக்கு எங்களோட மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். நாங்கள் வந்து பச்சை மிளகாய் நல்ல விலை குறைவாக போட்டிருந்தாங்க, கிலோ இருநூறுவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அதில் ஒரு அரை கிலோ மிளகாய் எடுத்துகிட்டு வந்தேன், மோர் மிளகாய் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணலாமென்று வந்திருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முதல் இந்த சேனலுக்கு வரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் இந்த தூரம் வாரத்துக்கு காரணமே நீங்கள் எல்லாரும் தான். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். இன்னும் இன்னும் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தாங்க. நான் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு போட்டுக்கொண்டே இருப்பேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சை மிளகாயில் நல்ல mor milakai செய்ய போகிறேன். mor milakai புட்டுக்கெல்லாம் பொரித்து சாப்பிட நல்லா இருக்கும். மரக்கறி நல்லா அப்பளம், mor milakai எல்லாம் இருந்தால் மரக்கறி சாப்பாட்டுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ mor milakai செய்ய போகிறேன். இப்போ நான் அந்த மிளகாயை வேண்டி கொண்டு வந்து இந்த நுனி நுனியை வெட்டி போட்டு, இந்த நுனியை வெட்டி போட்டு, மிளகாயில் நுனியெல்லாம் வெட்டி போட்டு, காம்பை வெட்டக்கூடாது, நுனியை வெட்டி போட்டு, இங்கே பாருங்க, நுனியை வெட்டி போட்டு இப்போ நான் இதை மோரில் மோரும் உப்பும் போட்டு கலந்து வைக்க போகிறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வெட்டி வச்சுருந்த இந்த காம்பு இதால் நுள்ளி வெட்டி வச்சுருந்த இந்த பச்சை மிளகாயை, கழுவி வச்சிருந்த பச்சை மிளகாயை இந்த சட்டிக்கு போடுறேன். நான் அரை கிலோ பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். பாருங்க, நல்ல பச்சை மிளகாய், நல்ல கேரமான பச்சை மிளகாய். இப்போ இந்த பச்சை மிளகாய்க்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நல்ல மோர் மோரை இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். மோரை கரைச்சி ஊற்றுறேன். mor milakai தானே, மோரை கரைச்சி ஊற்றிட்டு இப்போ உப்பு, இந்த உப்பு உப்பு வந்து கொஞ்சம் இந்த மிளகாய்க்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்கு, உப்பு போடுறேன் திருப்பி. நீங்களும் அந்த மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா இதில் பிரட்டி விடுது. மோர்லேயும் உப்புலேயும் இந்த மிளகாயை நல்லா பிரட்டி விட போகிறேன். இப்படி குலுக்கி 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 நீங்கள் பிரட்டி விடுங்க. இந்த மோர்லேயும் உப்புலேயும் தான் இந்த மிளகாய் அவிஞ்சு வரணும். இப்போ நல்லா பிரட்டி விட்டுட்டேன். எல்லா மோர் எல்லாம் சேர்த்து பிரட்டி விட்டுட்டேன். பிரட்டி விட்டு என்ன செய்ய போறேன்னு சொன்னால், ஒரு நாள் முழுக்க இதை மூடி அவிய விட போகிறேன். இந்த மோர்லேயும் உப்புலேயும் ஒரு நாள் முழுக்க மூடி அடுப்பில் வச்சு அவிக்கிறையில வெளியில் மூடி போட்டு ஒரு கீட்டான இடத்துல வச்சு அப்படியே இந்த மோர்லேயே இந்த வெக்கையில அவிய விட போகிறேன்.
இப்படி ஒரு தட்டால் மூடி போட்டு கொண்டு ஒரு நல்ல ஹீட்டான இடமா பார்த்து வச்சு அவிய விட போகிறேன். அப்படியே மூடி இந்த சட்டியோடையே வச்சிருக்கிறேன் ஊறுறதுக்கு. நான் நேற்று இந்த டைமுக்கு மோர் விட்டு உப்பும் போட்டு இந்த சட்டிக்குள்ள அந்த வெக்கையில் அவிய விட்டேன். நான் அவிய விட்டேன்னா அந்த மூடிக்கு இதால் மூடி வச்சேன். நான் ஒரு நாள் முழுக்க விட்டேன். நான் இப்போ இந்த காம்பெல்லாம் ஓரளவு இதண்டி கொண்டு வந்துட்டுது. ஒரு வித்தியாசமான இங்கே பாருங்க, ஒரு கலர் மாதிரி வந்திருக்குது. இப்போ நான் இதை அடுப்பில் வச்சு அவிக்க போகிறேன். அவிச்சு எடுக்க போகிறேன். எடுத்து எப்படி மோர் மிளகாய் செய்கிறேன்னு பார்ப்போம். கொஞ்சமாக தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி மோர் உப்பெல்லாம் சேர்ந்து அவியட்டும். நாங்கள் ஒரு டிஷ்ஷால் மூடி விடுவோம். மூடி அவிய விடுவோம். மிளகாய் எப்படி அவிஞ்சு கொண்டு இருக்கண்டு தண்ணி இட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. அந்த மோர்லேயும் உப்புலேயும் அவிஞ்சு கொண்டு இருக்குது. திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி அவிஞ்சு கொண்டு இருக்குண்டு. இதை ஒரு அகப்பத்தடியால் கிண்டி விடுவோம். கரண்டியால் கிண்டக்கூடாது. மிளகா சாஃப்டாக இருந்தானே அவிஞ்சு உடைய பார்க்கும். அதனால் அப்படி தடியொண்டை வச்சு இப்படி தட்டி தட்டி எல்லா பக்கம் ஆயிரத்துக்கு பிரட்டி விடுவோம். அவிஞ்சொண்டு வருது. நல்ல வாசமாயும் இருக்கு. பாருங்க எப்படி அவிஞ்சொண்டு வருதுன்னு. திறந்து பார்ப்போம். ஆஹா, பாருங்க அவிஞ்சிருக்கு. நல்லா அவிஞ்சிட்டுது. கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் நான் நினைக்கிறேன் கலர் சேஞ்ச் ஆனால் தெரியலன்னா இப்போ பாருங்க இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதான் அந்த கலர். மிளகாய் நல்லா அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் தண்ணி தான் விட்டுறேன். ஆனால் பாருங்க எப்படி தண்ணி விட்டு அவியுதுண்டு. இந்த மோருண்ட இதில் அவிஞ்சிட்டுது. ஓகே, இப்போ தண்ணியெல்லாம் வற்றி விட்ட தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. தண்ணி எல்லாமே வற்றிட்டுது. இப்போ அடுப்புலேருந்து நாங்கள் ரக்குவோம். அடுப்புலேருந்து ரக்கி வச்சுட்டேன். இது என்ன செய்ய போகிறேன்டா, ஒரு பெரிய தட்டில் போட்டு இப்படி ஒரு தட்டில் போட்டு மேலே எங்களோட மாடியில் கொண்டே காய விட போகிறேன். நல்ல வெயில் அடிக்குது, அதில் காய விட போகிறேன். உடைஞ்சிரும், கவனமாக பார்த்துடுங்க. அவிஞ்ச மிளகாய் தானே உடைஞ்சிரும். கொண்டே காய விடுவோம் மேலே. பாருங்க எப்படி அவிஞ்சு கலரெல்லாம் மாறி வந்துருக்கு. இதுதான் அந்த ஸ்டேஜ்.
நான் நல்ல வெயிலில் காய விடுறேன். அங்கே இப்படி வெயில் அடிக்குதுன்னு, சூரியன் அவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்க. நாங்கள் கொப்பரை காய விட்டுருக்குறோம். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த மிளகாயும் காய விட்டுருக்கோம், மோர் மிளகாயை. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாம் நாள். ரெண்டாம் நாள் ஓரளவு காஞ்சி கொண்டு வந்துட்டுது. நல்லா காயலை, ஆனால் ஓரளவு காஞ்சி கொண்டு வந்துட்டுது. பார்த்தீங்களா எப்படி காஞ்சி கொண்டு வந்துட்டேன். இது ரெண்டாம் நாள். அடிக்கிற வெயிலுக்கு இப்படி காயுது. இங்கே பாருங்க, அப்பா கொப்பரா போடுறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுக்காக கொப்பரா காய விட்டுருக்கேன். இது நாங்கள் எங்கட மரத்தில் இருந்து கொப்பரா போட்டு எடுத்த தேங்காய் எண்ணெய் செக்கில் போட்டு ஆட்டிட்டு வெயிலில் நாங்கள் அந்த நெய் தண்டை வச்சுருக்கோம். வெயிலில் அந்த அடி மண்டியெல்லாம் வெயிலில் வைக்க போய் நல்லா நீட்டான எண்ணெயாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் அவிச்சு போட்ட மிளகாய் மூன்று வெயிலில் காஞ்சு நல்லா மொறு முரண்டு காஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதை பொரியலுக்கு எடுக்கலாம். இங்கே பாருங்க, சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அவ்வளோத்துக்கு காஞ்சிட்டுது நல்லா. ஓகே, சத்தம் முறிக்க முறிகிற தன்மை வருது பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் இதை ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு பாவிக்கலாம். நான் இப்போ ஒரு பாக்ஸில் போட போகிறேன். இப்படி ஒரு இப்படி ஒரு பாக்ஸில் போடுறேன். எடுத்து போட்டு வச்சுட்டு நாங்கள் சாப்பாட்டுக்கு பொரித்து சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் இது ஒரு பாக்ஸில் போடுறேன். நான் போட்டு மூடி வச்சு விட்டால் சரி. போட்டு மூடி வைக்கிறேன். நான் வீட்டில் செய்த மோர் மிளகாயை பொரிச்சு காட்டுறேன்னு பாருங்க. நல்லா சட்டியில் எண்ணெய் பொரிச்சிட்டு பாருங்க, எப்படி போய் நல்ல மொறு முரண்டு வந்துட்டுது மிளகாய். இப்படி நீங்களும் வீட்டில் செய்து பொரித்து சாப்பிட்டு பாருங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.